வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Acsh Suresh. இன்றைய தினம் ஒட்டுமொத்த உலகையை உலுக்கிய ஒரு மிக முக்கியமான செய்தி அப்படின்னு தான் கூறியாக வேண்டும். இலங்கை நேரப்படி இன்றைய தினம் பிற்பகல் 7:45 மணியளவில் ஜப்பானின் மிசாவா கடற்கரையை ஒட்டிய கடலுக்கு அடியில் 7.6 ரிக்டர் அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து ஜப்பான் முழுவதும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அதிர்வு கடலின் 53.1 கிலோமீட்டர் ஆழத்தில் இருந்திருக்கின்றது அப்படி என்று சொல்லப்படுகின்றது. இந்த அளவு சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம் சுனாமியை உருவாக்க போதுமானது என்பதால் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் ஒரு சில மணி நேரங்களுக்கு பெரும் பதட்டம் நிலவி இருக்கின்றது. இலங்கைக்கு இதன் மூலம் சுனாமி எச்சரிக்கை இல்லை என்று வானிலை ஆய்வு திணைக்களம் உடனடியாக அறிவித்திருந்தாலும் அந்த உறுதிப்படுத்தல் வருவதற்கு முன் உள்வட்டத்தில் என்ன நடந்திருக்கின்றது, அடுத்து சுனாமி வந்தால் நாம் தயாராக இருக்கின்றோமா, இலங்கை தொடர்பான பல மர்மமான சில புதிய நிலத்தட்டுக்கள் உருவாகி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. பல நிலநடுக்கங்கள் சிறிய சிறியதாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் பல வானிலை ஆய்வாளர்கள் இலங்கையை வைத்து பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் இலங்கையிலும் சுனாமி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா, இது தொடர்பாகத்தான் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக 7.6 ரிக்டர் நிலநடுக்கம் போன்ற பெரிய அதிர்வுகளை இலங்கை இறுதியாக சந்தித்தது 2004, அதாவது 2004 ஏற்பட்ட சுனாமி சமயத்தில் தான். அந்த உண்மை அதிகாரிகளின் கவனத்தை மிக உயர்ந்த கட்டத்திற்கு உயர்த்தியிருக்கின்றது. இன்றைய தினம் ஜப்பானில் ஏற்பட்ட அந்த பெரிய நிலநடுக்கத்தை அடுத்து இதன் பின் இலங்கையின் தேசிய அனர்த்த நிவாரண பிரிவு மற்றும் வானிலை ஆய்வு திணைக்களம் ஆகியவை உடனடியாக தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்கின்றது. அவர்கள் முன்னிருந்த சவால்கள் இதுதான். நிலநடுக்கத்தின் சக்தி எவ்வளவு, அதே நேரம் அதன் மைய ஆழம் எவ்வளவு, அலைகளின் நகர்வுகள் குறித்து எந்த தவறும் இல்லாமல் மிகச்சரியாக கணக்கீடு செய்ய வேண்டும். ஒரு சிறிய தவறான தகவல் கூட நாடு முழுவதும் பீதியை கிளப்பிவிடும். அதனால் அவசர எச்சரிக்கை கொடுக்காமல் நிலைமையை உறுதிப்படுத்தும் வரை அவர்களுக்கு அது கடும் பதற்றமான கண்காணிப்பு நிமிடங்களாக இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு சாதாரண மனிதனாக எனக்கு ஊகிக்க முடிகின்றது. இந்த முறை நாம் தப்பினோம், ஆனால் எதிர்காலத்தில் என்ன நடக்கும்? எமது தேசத்தின் மீது ஆபத்து எப்போதுமே நீடிக்கின்றதா? இந்த முக்கிய கேள்விகளுக்கான பதில் விஞ்ஞான ஆய்வுகளில் தான் இருக்கின்றது. ஆய்வுகளின்படி இலங்கையின் அடுத்த 50 ஆண்டுகளில் ஒரு சக்தி வாய்ந்த சுனாமி ஏற்படுவதற்கு 10% அதிகமான வாய்ப்பு இருப்பதாக பல ஆய்வுகள் குறிப்பிடுகின்றது. இந்த ஆபத்து எங்கிருந்து வரப்போகின்றது, இல்லாவிட்டால் எங்கிருந்து வருகின்றது என்று கேட்டால், இலங்கைக்கு அச்சுறுத்தல் தரக்கூடிய பூகம்பங்கள் பெரும்பாலும் சுந்தா அகழி பகுதி, அதாவது சுமந்திர அந்தமான் கடற்பகுதிகளில் ஏற்படலாம், அல்லது மக்ரான் அகழி பகுதி, அதாவது வடக்கு அரேபிய கடலுக்குள் இருந்துதான் உருவாகப் போகின்றது அப்படி என்றும் உருவாகுகின்றது அப்படி என்ற விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்தோ ஆஸ்திரேலியா டெக்டோனிக் தகடுகள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் வரை இந்த அபாயம் நீங்காது.
இந்த அபாயங்களுக்கு மத்தியில் நம் நாட்டின் நிலவியல் அமைப்பை பற்றி ஒரு முக்கியமான ரகசியம் இப்பொழுது பேசப்பட்டிருக்கின்றது. இந்திய பெருங்கடலின் கீழே உள்ள இந்தோ ஆஸ்திரேலியன் தகடு பிளவுபட்டு இலங்கைக்கு அருகில் ஒரு புதிய நிலத்தட்டு எல்லை உருவாகி வருவதாக விஞ்ஞானிகள் எச்சரித்திருக்கின்றனர். அதே நேரம் இலங்கையில் பல சிறிய சிறிய நிலநடுக்கங்கள் கடலுக்கடியில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக பல வானிலை ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். தற்போதைய காலகட்டங்களில் இது மிகப்பெரியதொரு பிரச்சனையை உண்டு பண்ணுமா அல்லது பெரியதொரு சுனாமிக்கு வழிவகுக்கப் போகின்றதா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் ஆய்வுகளின் அடிப்படையில் நாங்கள் பெற வேண்டும். இந்த நிலைமை இலங்கைக்குள் ஏற்படும் நில அதிர்வுகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதோடு எதிர்காலத்தில் ஒரு பேரழிவு தரக்கூடிய பூகம்பம் ஏற்படும் வாய்ப்பையும் அதிகரித்திருக்கின்றது. நம் நாட்டின் கீழே ஒரு புதிய புவியியல் மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்றால் நாம் எவ்வளவு விழிப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் யோசிச்சு பார்க்க வேண்டும் மக்களே. நண்பர்களே, ஜப்பானின் நிலநடுக்க செய்தி ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிகாரிகள் தங்கள் கடமைகளை செய்தாலும் இந்த அறிவியல் பூர்வமான அச்சுறுத்தலுக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதே இன்றைய கேள்வி. அதே நேரம் அடுத்த சுனாமி வந்தால் நாம் அலறாமல் இருக்க தற்காப்பு திட்டங்களை இப்போதே வலுப்படுத்த வேண்டும். இந்த ஆபத்தான தகவல் குறித்து உங்கள் கருத்துக்கள் என்ன? உடனடியாக கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் Acsh Suresh. நன்றி, வணக்கம்.